இப்ப பெண்களுடைய உற்பத்தியை ஊக்குவிக்கணும், அவங்களுடைய சமையல் கலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இப்ப பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாமே வந்திருக்கணும். ஒரு சமையல் உண்டு இந்த நேரத்துக்குள்ள குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சமைச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப மார்ச் மாதம் ஏழாம் திகதி இன்றைய தினம், நாளைக்கு மார்ச் மாதம் எட்டாம் திகதி மகளிர் தினம் உலகமெங்கும் எல்லாருமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதை முன்னிட்டு இன்றைய தினம் பெண்களை முக்கியத்துவம் அளிக்கிறக்கூடிய மாதிரி, பெண்களுக்கு ஊக்குவிக்கக்கூடிய மாதிரி இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று இங்க ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது. அதுக்குமே நிறைய நிறுவனங்கள் இங்க வந்திருக்கணும். நிறைய உள்ளூர் உற்பத்திகள் செய்யக்கூடிய பெண்களை இங்க கூட்டிக் கொண்டு வந்து அவங்களுடைய உற்பத்திகளை இன்னும் வெளியுலக கொண்டு வரணும், அவங்களை ஊக்குவிக்கிற முகமாக இங்க ஒரு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றோம். என்னென்ன விஷயங்கள் என்னன்னா பெண்களை முக்கியத்துவப்படுத்தி தான் இங்க எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. அப்ப உள்ளுக்குள்ள என்ன நிகழ்ச்சிகள் நடக்குது, இங்க வந்திருக்கக்கூடிய ஆட்களோட எல்லாம் கதைச்சு பார்ப்போம். எப்படி எப்படி அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் இங்க இருக்குது, என்ன விலைகள்ல இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
அந்த கழிவான எலும்பு அதுல இருந்து சீனியை வெள்ளையாக்குவதற்கு என்ன மாதிரி பாவிக்கலாம் டெக்னாலஜி என்கிட்ட கேட்டார். உண்மையிலே ரெண்டு கேள்வியும் இந்த அதிர்ந்தது. அடுத்த கிழமை அந்த வேலை அந்த பெண்ணை நான் கான்டாக்ட் பண்ணி என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செய்யணும். நீங்கள் ஏழாம் வெளியில போகிறது தெரியும். Plenty of fish சந்தோஷமாக சொல்லப்பட வேண்டிய விடயம் இது. Plenty of vegetable, plenty of rice. இதை விட வடக்கு தோட்டங்கள் எல்லாம் பார்த்து உண்மையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் சாமான் எந்த தாவரத்திலையும் இல்லாத அளவு என்ன தெரியுமா? ஆனால் இன்றைக்கு நாங்கள்
வணக்கம். என்ன ரெண்டு பேர் நிக்கிறீங்க? ரெண்டு பேரும் ஓனரா
இந்த ரெண்டு பேரும் அவ உதவி உதவிக்கு தாங்க.
உதவிக்கு வந்திருக்கீங்க? ஓகே.
சர்வதேச
இப்ப உங்களுடைய இந்த இது இருக்கு தானே உற்பத்திகள், இதுக்கு பேர் என்ன?
அவளோட கதைங்க நீங்க. அவ இந்த அவ பெரிய இல்லை.
ஆஹ்
நாங்க அவ மீட்டிங் கொண்டு போட்டா பின்ன நாங்க வந்தோம். நாங்க கைத்தொழில் தான் இல்லை.
நீங்க அங்க வேலை செய்யறீங்களா?
ஓ,
வேலை செய்யறீங்களா? ஓகே. என்னென்ன உற்பத்திகள் செய்யறீங்க நீங்கள்?
நாங்கள் ஆவர் சம்பவம், மற்றது கோப்பி,
ஆஹா,
புறாக்கன்மா வேற சத்துமா.
ஆஹ் அந்த அப்படியான பொருட்கள், சாப்பாட்டு தேவை அந்த வகைகள் செய்யறீங்களா?
ஓ சாப்பாட்டு வகைகளோ மற்ற இந்த கிளை முருக்கமில் எல்லாம் தேவை எடுக்கல தானே.
ஓகே. எவ்வளவு?
அதெல்லாம் நாங்கள் மாவை அடித்து மாவை கொடுக்குறாங்க.
ஆஹ் ஏன்னா அந்த இலைகள் எல்லாம் அந்த பூச்சிகள் பிடிச்சிரும் அந்த இதுக்கு நீங்க
ஓ ஓ அவ எல்லா நே எல்லா நேரமும் எடுக்கல அதெல்லாம். அப்போ இதான்னு சொன்னால் சுகம் தானே. மற்ற வேலைக்கு போகிற ஆட்கள் எல்லாம் இது இந்த பொறுமையாக எல்லாம் செய்ய மாட்டோம் இல்லை வீட்டில்.
ஆஹ் ஆஹ் முருங்கை இலையும் போட்டு புட்டை விற்கக்கூடிய மாதிரி அந்த மாதிரி செய்திருக்கிறீங்களே.
ஓ அதே மாதிரி இந்த பொருத்து மாங்கொடி.
ஆஹ் எல்லாமே இருக்குது. அப்ப முந்தித்தன இதெல்லாம் சாப்பிடுறீங்கன்னா இப்ப அது குறைவா இருக்குமே.
ஓ எல்லாமே இருக்கு. இப்பவும் கூடுதலாக ப பழையோர் சொல்லி தானே செய்து கொடுக்க சொல்லி அதால் நாங்கள் செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்குறபடியாக அது கொஞ்சம் நல்ல.
ஆஹா. இப்ப உங்களை தொடர்பு கொள்றது அப்படின்னா இந்த நம்பருக்கு போன் எடுத்தா நீங்க வெளிநாடுகளுக்கு அனுப்புறீங்களா? எடுத்திருக்கிறாங்களா? இங்க பாருங்க, இந்த நம்பர் தானே அது.
இதை விட அந்த
இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானது எல்லாமே இவங்க அனுப்பி விடுவாங்க. திரிபோஷா கூட அனுப்புறீங்களே அப்படியா?
இன்டர்நேஷனலி மார்க்கெட்டிங் இந்த செஷன் வந்து நிறைய ஓப்பன் பண்ணியிருக்கு. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெக்னாலஜி பிசினஸ் வெளியே எப்படி
சரி, இங்க ஒரு அக்கா இருக்கு.
ஒரு
வணக்கம் அக்கா, உங்களோட பேசலாமா கொஞ்ச நேரம்?
வணக்கம். ஆமாம்,
ஓகே, உங்களோட உற்பத்தியின் பேர் என்ன அதை சொல்றீங்களா?
நான் வந்து நியூட்ரி ஃபுட் ஃபேக்டரிஸ் வந்து கோப்பாயில் வச்சிருக்கிறோம், ஒரு சின்ன ஒரு ஃபேக்ட்ரி உண்டு. இது நாங்கள் வந்து முருங்கையில பவுடர், ராசவள்ளிமா, மற்றது ரச பவுடர். இப்போ ரச பவுடர் வந்து மூலிகை இலையல் சேர்த்து முடக்கத்தான், தூதுவளை, வல்லாரை இலையல் சேர்த்து செய்கிறோம். மற்றது நாவல் கோப்பி, இப்போ டயபெட்டிக் ஆக்களுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான கோப்பியாக இது வந்து நாவல் கோப்பி செய்கிறோம்.
ஆஹா.
மற்றது பாவக்காய் வத்தல், கருவேப்பமில்ல பவுடர்
எல்லாமே அந்த பாரம்பரிய முறைப்படி மருத்துவ குணமான இதுகளை வச்சு செய்றீங்க.
செய்கிறோம்.
எத்தனை பேர் வேலை செய்யறீங்க நீங்க சேர்ந்து செய்றீங்க?
நாங்கள் வந்து ஒரு அஞ்சு பேர் ஃபேக்ட்ரி.
என்ன ஒவ்வொரு குழுவிலையும் அஞ்சு அஞ்சு பேர் இருக்கிறீங்களா அப்படியா? ஓகே, முழு பேரும் பெண்கள் தான் அப்படியா?
ஃபைனல்
ஓகே, எவ்வளவு காலம் செய்யறீங்க?
இப்போ ஒரு எட்டு வருஷம்.
எட்டு வருஷம் செய்யறீங்களா? ஓகே, இப்ப எட்டு வருஷம் செய்யறீங்களா அதுல நல்லதும் நடந்திருக்கும், சில விஷயங்கள் தடங்கல்களும் வந்திருக்கும், உங்களுக்கு எதிராகவும் நடந்திருக்கும். அப்படி ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்குதா? அது என்ன சமாளிச்சு வந்திருக்கிறீங்க?
அதான் ஓரளவு ஓரளவு செய்யக்கூடியதாக இருக்கு, செய்து வந்திருக்கிறோம். என்னென்ன அதான் அது
நான் நான் கேட்ட கேள்விக்கு அக்கா இந்த இல்லாம சொல்லி இந்த இது உங்களோட இவ்வளவு காலம் எட்டு வருஷமாவே எல்லாரையும் வச்சுதான் இயங்கிட்டு வந்தீங்களா, இல்ல முதல் நீங்க தனியா தான் செய்துட்டு இருந்தீங்களா?
முதல்ல தனியாக தொடங்கினாங்க. இப்போ இந்த மாதிரி கூட கூட ஆக்களை சேர்த்து
இப்ப இந்த உற்பத்தி நீங்க தொடங்கும் போது உங்களுக்கு வீட்டுல இருந்து எப்படி உங்களுக்கு ஆதரவு இருந்தது?
இந்த ஃபேமிலி பிஸ்னஸை தான் தொடங்கினாங்க எல்லாரும் சேர்ந்து.
எல்லாரும் சேர்ந்து செய்தீங்களா? ஓகே ஓகே, சரி. நீங்க மட்டும் தான் வந்திருக்கிறீங்களா? இப்ப மிச்சம் ஒருத்தரையும் காணல
இங்கே தான் தான் வந்திருக்கிறேன்.
வேற இல்ல. சரி ஓகே. இப்ப நாளைக்கு என்ன நாளுன்னு தெரியும் உங்களுக்கு?
மகளிர் தினம்.
மகளிர் தினம். உங்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
சும்மா கதைங்க எங்களோட.
என் பேர் என் பேர் செலா.
ஓகே, எங்க இருந்து வாரீங்க?
மன்னர். மன்னர்.
மன்னர் இருந்தா மன்னரா? இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறீங்களா?
ம்.
நீங்க தனியாவா வந்திருக்கிறீங்க?
இல்ல, என்னோட வந்து ஒரு அக்கா வந்துக்கிறா.
ஒரு அக்கா வந்திருக்காங்க. நிறைய பேக் எல்லாம் வச்சுக்கிறீங்க. பேக் என்ன வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறீங்களா இல்ல?
இல்ல, பேக்கும் கொடுக்கறது என்னன்னு சொன்னா, இப்ப இதுல ஆறாயிரம் ரூபாய்க்கு சாமான் எடுத்தோம்னு சொன்னா பேக் ஃப்ரீ. ஒரு பேக் வந்து ஃப்ரீ கொடுக்குறோம்.
ஆ, இதுக்குள்ள ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்க
ஆறாயிரம் ரூபாய்க்கு சாமான் எடுத்தா அதுக்குள்ள பேக் வந்து ஃப்ரீயா கொடுக்குறோம். அப்படி இல்லை பேக் தனியாக எடுக்க போறோம்னு சொன்னா ரெ- ரெண்டாயிரத்தி ஐநூறு கடையில ரெண்டாயிரத்தி ஐநூறு எண்ணூறு போகுது. நாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அதை விற்கிறோம். தச்சு தான் விற்கிறோம்.
நீங்க தைக்கிற நீங்கள்?
ஓ, த தச்சு போட்டு தான் விற்கிறோம்.
ஆ,
நான் நான் தைக்கிறது இல்லை, இன்னொரு அக்கா வந்து தைக்கிறவ கொழும்பு போயிட்டார், விரு விருதொண்டு வேண்ட போயிட்டா. அதனால எங்க நாங்க வந்திருக்கிறோம்.
ஓகே. நீங்க என்னென்ன உற்பத்திகள் செய்யறீங்க? இதுல என்ன காட்சி?
நாங்க வந்து நாங்க வந்து என்னன்னு சொன்னா ஒடியல் ஒடியல் காயப்பட்டு அப்படி ஒன்று விற்கிறது. அடுத்து மாவை தூளாக்கி மாவு விற்கிறோம். மற்ற சத்துமா, சத்துமானா பன்னெண்டு தானிய வகைகளும் சேர்த்து ஒரு சத்துமா ஒன்று உருவாக்கும். மற்ற குரக்கன், ஆஹ் மற்றது முட்டை மான்னு சொல்லி அதுல வந்து அரிசி உளுந்து அதுகள் சேர்த்து கலந்து முட்டையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி முட்டை மாதிரி சும்மா தான் சாப்பிட்றது. மற்றது மாசி சம்பல், ஆஹ் ம- எல்லாம் ஓ மற்ற இறால் இறால் போட்டு இறால் சம்பல்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
எல்லாருக்கும் பிடிச்ச மாசி சம்பல்.
மற்றது முருங்கையில முருங்கை ஓ முருங்கையிலே வந்து மாவாக்கி புட்டுக்கு புட்டு சாப்பிட்றதுக்கு தயாரிச்சிருக்கு.
ஆ, இந்த நம்பருக்கு உங்களை தொடர்பு கொண்டா நீங்கள் இப்ப அவங்களுக்கு எங்க இருந்தாலும் அனுப்பி விடுவீங்களா?
ஓ ஓ ஓ அவங்க எல்லாரும் அனுப்பி விடுவாங்க.
அப்படி வசதி இருக்கா? இப்ப வெளிநாடுகளுக்கு அப்படின்டா
வெளிநாடுகளுக்குன்னு சொன்னா நீங்க அவங்களோட தொடர்பு கொண்டா அவங்க எல்லாம் செய்வாங்க. அதுக்குரிய இதெல்லாம் அவங்க செய்வாங்க.
ஆ செய்வாங்க. இங்க பாருங்க, இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கலாம். அது இல்ல நீங்க மன்னர்லாம் இருக்கிறீங்களா இவங்கள்ட்ட நேரடியா போய் வாங்கலாம். இங்க பாருங்க, இந்த அடிக்க அப்படியே அந்த பெரிய ஒரு கடையை கொண்டு வந்து அப்படியே இருத்தி வச்ச மாதிரி கிடக்கு நிறையதா. கதைக்கு பாப்பா. வணக்கம், உங்க பேர்?
என் பேர் செல்வ தேவமூர்த்தி செல்வநிதி.
ஓகே, எங்க இருந்து வாரீங்க?
நாங்கள் நீர்வேலி சிறுப்பிட்டி.
ஆஹ் ஏன்னா நான் நீங்க வந்திருக்கக்கூடிய ஆட்களோட கொஞ்சம் பேர் கதைக்கல, எல்லாரும் தூர தூர இடங்கள்ல இருந்து வரணும் இருக்கிறீங்களா?
நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள ஆட்கள்.
ஓகே, இது உங்களுடைய உற்பத்தி தானே, சொந்த உற்பத்தி?
இது இவ்வளவு இவ்வளவு சொந்த உற்பத்தி, எங்களோட உற்பத்தி.
ஓகே, சரி. எவ்வளவு காலமா செய்யறீங்க நீங்கள்?
இது நாங்கள் ரெண்டு வருஷமா செய்கிறோம்.
ரெண்டு வருஷமா செய்யறீங்க. இப்ப ரெண்டு வருஷம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு இது இல்ல.
சின்ன குறிப்பிட்ட காலமா
என்னடா இங்க வந்திருக்கக்கூடிய ஆட்களோட ஒப்பிட பார்க்கல அது ஒரு சின்ன குறுகிய காலமே இருக்கு. என்னடா எல்லாருமே எட்டு வருஷம் பத்து வருஷம் அப்படி செய்வீங்க.
கூறுகிறது பத்து வருஷம்.
இப்ப இதுல நீங்க என்ன மாதிரி இதை தொடங்கக்குள்ள எப்படி இருந்தது உங்களுக்கு? இப்ப எப்படி இருக்கு மாற்றங்கள்?
இப்போ எங்களுக்கு இந்த ஆரம்பத்தில் வந்து நாங்கள் இது செய்யணும்ன்ற எண்ணம் எண்ண கருத்து இருக்கையிலே சொந்த வாய்ப்பு ஒரு பிரச்சனையா இருந்தது.
என்ன வந்தது உங்களுக்கு எண்ணம்?
எங்களுக்கு வந்து ஆரம்பத்துல வந்து நாங்கள் செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் வந்து வாழ்வாதாரத்துக்காக.
இப்ப நீங்க தொடங்கினீங்க அப்படின்னா இவ்வளவு தூர தூரம் பயணிக்கிறீங்க நீங்களா, நிறைய சவால்களை தாண்டி தான் வந்திருப்பீங்க, இவ்வளவு பிரச்சனைகளை.
ஓ
அப்படி ஏதாவது நடந்திருக்குதா? அது என்ன சமாளிச்சு வந்திருக்கிறீங்க?
நிறைய சவால்கள் இருக்குது தான். இப்போ நாங்கள் செய்யல கூடுதலாக கடைகளுக்கு போனாலே சொல்லுவீங்க, ஒவ்வொரு பிரச்சனை சொல்லுவீங்க. ஆரம்பத்தில் பேக்கிங் சரியில்லை, லேபிள் இல்லை, ரெஜிஸ்டர் நம்பர் இல்லை, இது எங்களுக்கு போகாது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிக்கணும். அப்ப நாங்க சொல்றோம், இந்த முறை நீங்கள் போட்டு பாருங்க. கூடுதலா நான் கடை கொடுக்க பிடிச்சது அப்படித்தான். எங்களுக்கு நீங்க முதல் நீங்கள் காசு பே பண்ண தேவையில்லை, நீங்கள் இதை சாமான முதல் போட்டு பாருங்க. போட்டு பார்த்து எங்களோட பொருள் நீங்கள் ஓடிட்டு ஓடிச்சா நீங்க இந்த காசை தாங்க, அடுத்த முறைக்கு நாங்கள் சாமான் போடுறோம் ரெண்டு சொல்லுதான்.
ம்
முதலே நான் எல்லாருக்குமே அப்படித்தான் நான் கொடுத்து எடுத்தது. அதே மாதிரி இப்ப போட்ட கடைகளுக்கு எல்லாமே நான் இப்ப திரும்ப திரும்ப போட்டு கொண்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு சாமான் போடுற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்.
இப்ப வளர்ந்துருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு அந்த தைரியம் எப்படி வந்தது, இது நான் செய்யலாம் அப்படின்னு?
தைரியம் வந்து எனக்கு இந்த சின்னல இருந்தே நான் அந்த கூடுதலா சமூக சேவையில ஈடுபடுறது கூடுதலான இப்போ என்ன யாருக்கு என்ன பிரச்சனைன்றாலும் நான் போய் அதை நின்று தலையோடு செய்யக்கூடிய ஒரு இது இருக்கு. அப்ப நான் இன்னொருவருக்கு செய்ய வெளிக்கிறதா நான் எனக்கண்டு செய்யலன்னு கூடுதலா செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப இந்த இதையும் சமாளிக்கக்கூடிய தன்மை இருக்கிறபடியா நான் இதை செய்யணும், எங்களை குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்காக தான் முக்கியமாக துவங்கினோம். அது நோக்கில் நாங்களும் மேலாம் இருந்துட்டோம்னு சொல்லி சொன்னா கஷ்டம் என்றதுக்காக நாங்கள் அதை செய்யணும் மட்டும் தான் வலிக்கிட்டு நாங்கள்.
ஓகே ஓகே இப்ப உங்களை தொடர்பு கொண்டு உங்களை பொருட்கள் எல்லாம் வாங்கணும்னா நம்பர் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இந்த நம்பர் இருக்கு பாருங்க, Sannidhi industry, A J K Sannidhi industry visiting card இருக்குது.
ஆமா, உங்களோட மகள்ன்ற தான் இது.
அவன் கம்பெனி
ஓகே,
அவன் வெளியில சாப்பாட்டு சாமான் கொண்டு போகணுவா.
ஆஹ் என்னென்ன செய்யறவ உங்களோட மகள்?
இந்த கச்சான் லட்டு, கச்சான் லட்டு, சத்துமா, எள்ளு லட்டு, எல்லா சாப்பாடும் செய்வோம்.
ம் ம்
ஆர்டர் வந்தா என்ன சும்மா செய்து போட்டு பொழுது கொடுப்பாங்க.
ஆஹ் எவ்வளவு காலமா செய்யறா?
தட் இப்போ மூன்று நாலு வருஷமா செய்கிறேன். கச்சான் லட்டு, தட்டை வடை
ம் நீங்க என்ன செய்யற? நீங்கள்?
நான் தான் எல்லாம் செய்து கொடுப்பது. அந்த லட்டு சாமான் எல்லாம் அவ செய்வான்.
அவ செய்வா
அந்த லட்டு வகை அவ செய்கிறது. மற்ற சத்துமா எல்லாம் சாமான் எல்லாம் கொண்டு வந்தால் நான் தயாரித்து தயாரித்து கொடுக்குறது.
கொடுக்கிறத. உங்களுக்கு எத்தனை வயசம்மா?
எனக்கு இப்போ அறுபத்தி நாலு வயசு வாங்கிட்டு.
ஆஹ் நீங்க தான் உங்களோட மகளுக்கு இந்த ஐடியா சொன்னீங்களா இதை செய்ய சொல்லி, இல்ல அவங்களாவே தொடங்கினவங்களா?
இல்லை, அவ அந்த ஆரம்பிச்சது அந்த லட்டு இது கொண்டு நான் இந்த பிசினஸ் எல்லா சாப்பாட்டு வகையும் செய்வேன்.
ம் வணக்கம்,
ஆனால்
வணக்கம்.
உங்களோட பேர்?
அயல்விழி தனேந்திரன்.
ஓகே, வடிவா இருக்கிறீங்களா?
ஐயோ சொல்லுங்க.
ஓகே, உங்களோட உற்பத்தியின் பேர் என்ன?
தீபன் ப்ராடக்ட்.
தீபன். அது என்ன, நீங்க தானே செய்யறீங்களா இந்த ப்ராடக்ட்?
ஆமாம், தீபன் என்று வந்து எங்களோட தம்பி ஒரு ஆள், அது இறந்துட்டார்.
அப்புறம் ஏன் தீபன் வச்சுக்கிறீங்களா? என்ன யார் இது? ஆஹா,
அதால பேர் வச்சிருக்கோம்.
ஓகே, எவ்வளவு காலமா நீங்க உற்பத்திகள் செய்யறீங்களா இது?
கிட்டத்தட்ட நாங்கள் பதினாலு வருஷம் செய்யறோம். பதினாலு வருஷம் இது செய்யறோம்.
ஆஹ் எங்க இருந்து வாரீங்க நீங்க?
ட்ரிங்கோ.
திருகோணமலையில இருந்து இங்க வாரீங்களா?
ம்
நான் நினைச்சேன் இங்க மன்னார், கிளிநொச்சி அப்படித்தான் வரணும்னு பார்த்தா வந்திருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, திருகோணமலையிலேருந்து வந்துருக்கோம்.
ஓகே, இப்ப நீங்க இவ்வளவு காலமா செய்யறீங்களா அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த இடத்துல நீங்க வந்து நிக்கிறீங்களா, அது அங்க இருந்துட்டு இங்க வரையல, அது உடனே எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி தான் வரணும். அப்படி உங்களால உண்மையா சரியான கஷ்டப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் என்னத்த சொல்லுவீங்க நீங்க?
விமன் என்டர்பிரனர்னாலும் நார்மலாகவே சேலஞ்சஸ் வரும் தான், அதுல ஒரு இதுவும் இல்லை. அது அது வருமானு நமக்கு தெரியும் தானே, அதெல்லாம் இங்க எடுத்து கொள்ளக்கூடாது.
அதை என்ன நீங்க சமாளிக்கிறீங்க பிரச்சனை வந்தா?
சமாளிச்சுட்டோம்.
அதை நீங்க சொன்னீங்கன்னா நிறைய பேருக்கு அது உத உதவியா இருக்கும்.
இப்படித்தானே இப்ப சமூக வலைத்தளங்கள்ல சில விஷயம் சொல்லலாம், சில விஷயம் சொல்லலாம். ஒரு ஃபன்னியான விஷயத்தை நான் இங்க சொல்லலாம், ஆனா என்னுடைய சவால்களை நான் இங்க சொல்ல இயலாதுன்னு நினைக்கிறேன். ஆனா.
வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம், என் பேர் அனுஜா ராஜ்மோகன்.
அவ்வளவு சாந்தமா இருக்கு உங்களோட முகம். ஓகே, உங்களோட உற்பத்தியின் பேரு அக்காச்சி அப்படியா?
அக்காச்சி.
அம்மாச்சி கேள்விப்பட்டிருக்கேன், அக்காச்சி இப்பதான் கேள்விப்படுறேன். ஓகே, எங்க இருக்குது உங்களோட உற்பத்தி நிறுவனம்?
அக்காச்சி வந்து இருக்குது கிளிநொச்சியில.
கிளிநொச்சியில. கிளிநொச்சியில இருக்கிற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படித்தானே?
தெரிஞ்சிருக்குங்க தாயா. யாழ்ப்பாணத்துல இருக்கிறாக்களுக்கும் அநேகமானவர்களுக்கு தெரிஞ்சு.
தெரிஞ்சிருக்கும் கட்டாயம். இப்ப இதுக்கு நீங்க தானே முதலாளி அப்படிதான் கேட்கணும்.
ஓ, அப்படியேதான்.
நீங்க மட்டும்தான் செய்யறீங்களா இல்ல வேலைக்கு ஆட்கள் இருக்கணுமா?
வேலைக்கு அஞ்சு பேர் இருக்கணும். ஹஸ்பண்ட் என்னோட தான் சேர்ந்து, ஹஸ்பண்டும் நானும் சேர்ந்து இப்ப செய்யறோம். ஸ்டார்ட்ல நான் தனியத்தான் செய்தேன். நான் இப்போ மேரி பண்ணி ஃபோர் இயர்ஸ் மேரி பண்ணி எல்லாரும் பிஸ்னஸ் போடுவோம்.
ஓகே, கல்யாணம் கட்டினதுக்கு பிறகுதான் இந்த உற்பத்தி செய்யறீங்களா இல்ல அதுக்கு முதலையா?
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து செய்து கொண்டிருக்கிறேன். மேரி பண்ணினது இப்ப ஃபோர் இயர்ஸ்.
ஓகே, அப்ப இப்ப இந்த தொழில் செய்யறதால உங்களோட திருமணங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வேற இல்லையா?
லவ் மேரேஜ் தான். ஏற்கனவே பிஸ்னஸ்ல இருக்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சுதானே செய்தவர். அவர் இங்க இல்லை, நுவரெலியா அப்படி இருந்தும் பிஸ்னஸுக்காக இங்க வந்து என்னோட இருக்கிறார்.
ஓகே, அவருக்கு விருப்பமா நீங்க இது செய்யறது அப்படின்றது?
ஓ
ஏன்னா நிறைய பேருக்கு பெண்கள் அப்படின்றது வேலைக்கு போக கூடாது, வீட்டுலயே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது.
ஆ
இப்ப உங்களோட வீட்டுக்காரர் உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டா இருக்கு?
எங்களோட ஃபேமிலியும் சப்போர்ட் தான். ஹஸ்பண்டும் பூர்ணமான ஒரு சப்போர்ட் தந்து கொண்டிருக்கு.
இப்ப இவ்வளவு காலம் செய்யறீங்கள் தானே, இப்ப உங்கள்ட்ட வேலை செய்த ஆட்கள் எல்லாம் பெண்கள் தானே மட்டும்?
ஓ, ஜென்ஸ்ன்றது ஹஸ்பண்ட் மட்டும்தான்.
அவர் மட்டும்தான். இப்ப பெண்களுடைய உற்பத்தியை ஊக்குவிக்கணும், அவங்களுடைய சமையல் கலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பெண்கள் எல்லாமே வந்திருக்கணும். ஒரு சமையல் உண்டு, இந்த நேரத்துக்குள்ள குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சமைச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது. இப்ப எல்லாருமே ரெடியா இருக்கணும். அங்க பாருங்க, சுகாதார முறைப்படி எல்லாருமே எப்படி நினைச்சு தலைக்கவசம் அணிஞ்சு எல்லாரும் இருக்கணும். அந்த வானவில் புட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான முறையில ஒரு புட்டு ஒன்று வைக்க போனோம். இங்கால அங்கால என்னன்னு எனக்கு தெரியல. அங்க என்ன, அங்கால என்னக்கா, அங்கால என்ன செய்ய போனோம் சாப்பாடு?
மாங்காய் ஜூஸ் செய்வார்.
மாங்காய் ஜூஸ். மாங்காய் ஜூஸா?
மாங்காய் ஜூஸ். அங்கால வந்து பூசணி ரொட்டி.
பூசணி ரொட்டி புதுசு புதுசா கிடக்குது. பாப்போம். ஏன்னா இங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். எல்லாமே அஹ் பாரம்பரிய மருத்துவ குணமான பொருட்களை வச்சுதான் இந்த இதுல அஹ் அதாவது இலைகள், அதாவது முருங்கமிலை அப்படியான பொருட்கள் எல்லாம் வச்சுதான் இதை செய்து கொண்டிருக்கணும். அங்கால பூசணியா மாங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு பாருங்க எல்லாருமே ரெடியா இருக்கணும். இப்ப நிகழ்ச்சி தொடங்க போது அதை பாக்குறதுக்காக எல்லா மக்களுமே வந்திருக்கணும். இங்க பாருங்க.
அதே மாதிரி பூசணி போன்ற
சோளம்மா ஒரு கப்பு சோளம்மா. இது வந்து பூசணிக்காய், அதாவது மூன்று ஸ்பூன் எடுக்கிறோம். இது தேங்காய் பூ, அதுலேயே ஒரு மூன்று ஸ்பூன் எடுக்கிறோம். இது முருங்கைக்கீரை, அதுலேயே ஒரு மூன்று ஸ்பூன் எடுக்கிறோம். அது முருங்கைக்கீரை வந்து பொடியாக வெட்டி வச்சிருக்கணும். இது வந்து நெத்தலி, அதாவது போசாக்கு கூடியதுக்காக எடுக்கிறேன். அதுலேயே ஒரு மூன்று ஸ்பூன் உப்பு,
தேவையான அளவு உப்பு. சோளன் மா கல போட்டிருக்கிறாங்க. அதே போல முருங்கைக்கீரை ஆஹ் கழுவி துப்புரவு செய்யப்பட்டு பொடி செய்யப்பட்ட நெத்தலி கருவாடு சேர்த்திருக்காங்க.
அதாவது
கொதி நீர் விட்டு குழைக்கிறாங்க.
சுடுதண்ணி இல்லை, இப்படி கொத்தி எடுக்க வேணும். இது ஒரு பாத்திரம்.
இதை வந்து ஒரு பாத்திரத்துல போடுறாங்க. அடுத்ததாக ஆஹ் குரக்கன் மா கலவை செய்ய போறாங்க. குரக்க மாவுல அந்த புட்டு கலவை எப்படி தயாரிக்கிறாங்க. ஆஹ் சோளன் மாவுக்கு விட விட்டதை விட கொஞ்சம் கூடுதலா தண்ணி கொஞ்சம் சேர்க்க வேண்டி இருக்கும்.
ஒரு உப்பு ஒரு அளவு ஸ்பூன்.
துண்டுகளாக்கப்பட்ட நெத்தலி பவுடர் அதோட சேர்த்து தேங்காய் தேங்காய்
அங்கே கொண்டுட்டாங்களே, வச்சு செய்ய போகிறோம்.
பதம் பார்த்து பார்த்து நாங்க புட்டு பிழைக்கிற மாதிரி தண்ணியை விட்டு நாங்க புட்டு கொத்துற மாதிரி கொத்தி எடுப்போம். கொத்தி எடுக்கிறோம். இன்னொரு பக்கம் அவங்க புட்டு வேக வைக்கிறதுக்கான நீரை வந்து கொதிக்க வைக்க போறாங்க.
விடுங்க.
மூன்று நிறம் ஆவன மாக்கலவை வந்துட்டு எங்களுக்கு ஒன்று மஞ்சள் நிறம், ஒன்று நல்ல கோல்டன் பிரவுன் சாக்லேட் கலர்ல வரும். அதே போல இது கொஞ்சம் வெள்ளை கலர்ல வரும். வெள்ளை சேர்ந்த மாதிரியான
ஆஹ் இங்க பாருங்க, இந்த ஒரு கிலோ மிக்சர் எடுத்தா அறுநூறு ரூபாய் பெறுமதியான இந்த பேக்கிங் ஃப்ரீ.
சரி, பொறுமதியான ஐம்பது முந்நூறு ஐம்பது வாடிக்கையாளர்களுக்கு இப்ப நெருங்கிட்டு எங்களுக்கு
ஆஹ் எத்தனை பேர் கிட்ட வந்துட்டாங்க? இன்னும் எத்தனை பேர் வரணும்?
இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆஹ் இவ்வளவுதான் இருக்குது. ஆஹ் இப்ப நீங்க எங்க இருந்து கொண்டு வந்து இந்த உற்பத்தியை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க?
நாங்க மல்லாகம் மல்லாகம் இது நாங்கள் இருபது வருஷம் தொழில் தொடங்கி யாழ்ப்பாணத்துல பதினஞ்சு வருஷம் செய்யறோம்.
மல்லாகத்துல இருந்தா. எவ்வளவு காலம் செய்யறீங்க இது?
எங்களோட ஸ்பெஷல் வந்து தனி கடலை மாவுல செய்யறோம். மற்ற அஜினாமோட் கலர் ஒன்றும் போடுறேன்.
ஆஹ் இருபது வருஷமா செய்யறீங்களா?
இருபது வருஷம் நாங்க தொடங்கி, ஆனா இங்க பதினஞ்சு வருஷமா செய்யறோம் வன்னியில இருந்து வந்து.
ஆஹா, இப்ப நீங்க தானே இதுக்கு எல்லாமே முதலாளி, அப்படிதானே?
ஓமா, ஓனர்
அவதான் முதலாளி. அப்ப அவர்
அவர் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே. அவர் வந்து ஒரு மில்லை வச்சு இயக்குறார். அப்ப அந்த அவர் அவற்ற தொழில் எனக்கு இன்றியமையாதபடியா ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணி செய்யறோம். ஆனா இது ஃபுல்லா முகாமைத்துவம் நான் தான் செய்யறேன்.
நீங்க தான் செய்றீங்க. நீங்க மட்டும்தானே இல்ல வேற யாரும் வேலைக்கு வச்சிருக்கீங்களா?
இல்லை, நாங்க நாலு பேர் செய்யறோம் சேர்ந்து, நாலு பேர் எங்களோட தொழில் தொழில்ல நாலு பேர்,
வேலைக்கு இருக்கிறாங்களா? ஆஹ் எல்லாம் பெண்கள் தானா?
பெண்கள் ரெண்டு பேர், ரெண்டு ஆண்கள்.
ஓகே, வேற நான் சொல்றேன். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களுடைய பேர்?
என் பேர் சுஜிகா ஜனகர்.
ஓகே, உங்களுக்கு அக்கா?
நான் விஜயபன் ஜெயசுதன்.
ஓகே, உங்களோட உற்பத்தியின் பேர் என்ன?
ஆணிவேர் உற்பத்திகள்.
ஆணி வேர் உற்பத்தி. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. என்ன எல்லாருமே தங்களுடைய பெயர்களும் சரி, தங்களோட பிள்ளைகள் சொந்தக்காரர் அந்த பேரெல்லாம் வைப்பேன். நீங்க ஆணி வேர் உற்பத்தி என்ன வச்சிருக்கணும், என்ன காரணம்?
ஆணிவேர் என்றது என்ன? நான் உங்கள்ட்ட கேள்வி வைக்கிறேன், நீங்க சொல்லுங்க. ஆணிவேர் என்ன?
எல்லாத்தையும் தாங்கி கொண்டு நிக்கக்கூடிய மாதிரி உறுதியானதா இருக்கும்.
அந்த உறுதி, அந்த உறுதித்தன்மையை எங்களுக்கு எங்களோட சமுதாயத்துக்கு, இளம் சமுதாயத்துக்கு திரும்ப கொண்டு வர வாரத்துக்கான ஒரு சிறு முயற்சி தான் இது. நீங்க யோசிப்பீங்க என்ன உறுதித்தன்மைன்றது.
உம்
ஆஹ் எங்களோட உம் பாரம்பரியமா சில விஷயங்கள் எங்களோட இந்த தலைமுறையினர் மறந்து போயிருக்கிறாங்க. அதுல ஒரு விஷயமா பாக்குறோம் இந்த சாப்பாட்டு விஷயங்கள்.
உம்
இதுல சிறுதானியம் சம்பந்தமான அறிவு கொஞ்சம் ஆஹ் ஒப்பீட்டளவுல குறைவா இருக்கு. அந்த அறிவை வந்து நாங்க கூட்டுறதுக்கான ஒரு ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு தொழிலுக்கான தேடல் தான் இது.
சிறுவர்களுக்கான விளையாட்டு மற்றும் கேளிக்கை அம்சங்களும் இன்றைய தினம் உங்களுக்காகவே தயாராக இருக்கின்றன.
வணக்கம் மிஸ், உங்களோட பெயர்?
மைத்ரேயி ராஜசிங்கம்.
ஓகே, இந்த நிகழ்ச்சி சம்பந்தமா எங்களுக்கு ஒரு விளக்கமா சொல்றீங்களா?
பல வகையான சந்தைகள் நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆனா இந்த சந்தையில் குறிப்பாக விழுது நிறுவனம் வந்து பல அம்சங்களை ஒன்றிணைத்து கொண்டு வர வேண்டும் என்ற நோக்குடன் நாங்கள் இதில் பெண்களுக்கான சந்தை வாய்ப்போடு கூடிய அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்லது மேலும் தகவல்களை கண்டறிவதற்காக பல துணிப்பொருள்களில் டிஸ்கஷன்ஸ் கொண்டு போயிருந்த நாங்கள். அதோடு சேர்ந்து சிறுவர் உரிமைகளுடன் கூடிய விளையாட்டுக்கள் சிறுவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று அந்த விளையாட்டு இடங்களையும் ஒழுங்குபடுத்தி ஆஹ் போசாக்கு உணவை பற்றியும் தெரிவதற்காக போசாக்கு உணவு டெமான்ஸ்ட்ரேஷன்ஸும் கூட இந்த நிகழ்ச்சியிலெல்லாம் நாங்கள் சேர்த்திருந்தோம்.
தினத்தந்தினோ தினத்தந்தினோ
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகளிர் தின நிகழ்வுகள் இன்றைக்கு நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவுமே முழுவதுமே பெண்களாக காணப்படுகின்றார்கள். இன்றைக்கு உள்ளூர் உற்பத்திகளை ஊக்குவிக்கின்ற முகமாக அந்த பெண்களை இன்னும் இன்னும் மேலுமே மெருகூட்டக்கூடிய மாதிரி, அதே சமயம் எங்களுடைய பாரம்பரிய உணவுகள் எல்லாமே இப்போது எல்லாருமே மறந்து உடனடியாக கிடைக்கக்கூடிய உணவுகளுக்கு எல்லாருமே மாறிக்கொண்டு போயினா. அப்ப முந்தி காலத்துல முதல் உங்களுக்கு எவ்வளவுக்கு முக்கியமா இருந்த உணவுகள் எல்லாமே திரும்பவும் இன்றைய தினம் கொண்டு வந்து பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு இப்படியான இதுகளை எல்லாமே மாக்கள், சத்து மாவு எல்லாமே கொண்டு வந்து சமையல் எல்லாமே நடத்தி எல்லாருக்கும் முன்னுக்காகவே இந்த புட்டுகள் இப்படியான மாக்கள் எல்லாமே இருக்குது, இதையும் சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி நிகழ்ச்சிகள் இங்க நடந்தன. அதே சமயம் இங்க பண்பாட்டு பாரம்பரியம் இருக்கக்கூடிய நிறைய கலைகள், கலாச்சார நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது.
இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏனென்றா இப்பத்திய காலத்துல எல்லாருமே இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள், இப்பத்திய உணவுகள் எல்லாருமே சாப்பிட்டு இருக்கணும். பாரம்பரியம் அப்படின்றது எல்லாருமே மறந்து பெண்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காத ஒரு நிலைமையில இருக்குது. இன்றைய தினம் இங்க பார்க்கும்போது தான் தெரியுது, இவ்வளவு உள்ளூர் உற்பத்திகள், இவ்வளவு பெண்கள் தலைமைத்துவம் தாங்கி கொண்டு இருக்கணுமா அப்படின்றதை இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை பார்த்தனாலும் சில பேர் தங்களாலே முடியாது, எங்களால ஏன் இது செய்ய இயலாதுன்னு யோசிக்கக்கூடிய ஆட்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு பதிலா இருக்கும். கட்டாயம் நீங்களும் பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு நீங்களும் ஒரு சாதனையாளராக முன்னேறணும் அப்படின்றத எங்களுடைய ஆசை. நாங்களும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் இன்னொரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அதுவரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.